அதாவது இந்த
என் சேனலோட ஃபஸ்ட்டு கேம் ப்ளே
பழைய வழக்குகள்
என்னோடய கமெண்ட்ரி வாய்ஸில் நீங்கள் கேட்க போகிறீங்க.
புதிய வழக்குகளையும் அவர்
நம்ம இன்றைக்கி என்ன கேம் பார்க்க போகிறோன்னா Spirit Crossing.
வழக்கு என்ன வழக்கு எல்லா வழக்கும் முடியாதுன்னு நமக்கு தெரியாது. எல்லா
சரி, இது ஒரு ஆக்ஷன், ஹாரர், அட்வென்ச்சர், த்ரில் எல்லாம் இருக்கும் இந்த கேமில்.
அதை எடுக்கலாம். பழைய வழக்கு வந்து அது பழைய புதிய புதுசாக வந்து அவர் ஏதாவது
சிம்பிளாக அந்த கேம் ஸ்டோரி என்னென்னா,
சரி, இப்போ இந்த வழக்குல வந்து
இதில் வர பிளேயரை நம்ம ரியல் வேர்ல்ட்லேருந்து
முக்கியமான குறிப்புல அந்த அலுவலகம் சீல் வைக்கப்பட்ட
ஸ்பிரிட் ரேலமில் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணணும்.
இருக்கு.
ட்ராவல் பண்ணலாம். இந்த கேரக்டர் மூலயமா நம்ம ட்ராவல் பண்ணலாம்.
அலுவலகம் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து என்ன பண்றாங்கன்னாக்க, அந்த அலுவலகத்தினுடைய எக்யூப்மெண்ட் எடுத்துட்டு போகலாம், என்னுடைய ஃபோனே போய் உள்ள ஸோ அந்த மாதிரி பண்ணலாம்.
ஓகே, இப்போ நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ நம்ம இன்டர்னல் ப்ராப்பர்ட்டின்னு போகிறோம்.
கேமரா ட்ராக் பண்ணுமா?
இன்டர்னல் ப்ராப்பர்ட்டின்னு போனோம்னா எங்கள் கிரியேட் பண்ணணும்.
ஓகே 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 மூவ் பண்ணலாம்.
கிரியேட் பண்ணணும். ஏன் அவருடைய அலுவலகத்துடைய சீலை லிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் போட்டுட்டு போகலாம்.
இது என்ன?
அதெல்லாம் வந்து ப்ரொசீஜரல் அது அப்படியே மொத்தத்துல அவர் முற்றிலுமா வந்து விமர்சனம் இல்லாம இல்ல, அவர் பண்ற எல்லாத்தையுமே குற்றம் சொல்ல முடியாது.
ஓகே, ஜம்ப் பண்ணுறதுக்கு ஆப்ஷன். ஓகே, அதை ஓப்பன் பண்ணிடுறேன்.
அதான்
ஆக்சுவலி இது இந்த கேமு
சீல் வந்து ரெக்கார்ட் பண்ணுங்க. பத்து லட்சம் பேர் ஒரு முட்டாள்தனமான சொத்து சொன்னா அது வந்து சரியான சொத்து கிடையாது. இல்லையா? பத்து லட்சம் பேர் வந்து குற்றவாளி
நல்லா இருக்குது பார்க்க, நிஜமாலே நல்லா இருக்குது. நான் இப்போ மொபைலில் தான் விளாண்டுட்ருக்கேன்.
அந்த மாதிரி
அனிமேஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது.
அப்போ இங்க என்னன்னா,
வித் மியூசிக்கும் கொஞ்சம் மெலடியஸாக நல்லாயிருக்கு. இந்த அட்மாஸ்பியருக்கு ஏற்ற மாதிரி நல்லாயிருக்கு.
அதை வந்து அவர்
ஓ, என்ன என்ன என்ன? ஓகே ஓகே ஓகே,
தனிப்பட்ட விதத்துல அதிகாரிகள் மற்றவங்களை விட்டுருங்க, அரசியல்வாதிகளுக்கு என்ன வேணாலும் பேசலாம்,
இப்போ அந்த சைடு ஜம்ப் பண்ணணுமா?
ரூத்லெஸ்ஸா நீ பேசு, அதை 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 எதுவுமே நம்ம கேள்வி கேட்க போறது இல்லை. ஏன்னா அவங்க
ஓகே, ஏறி தான் ஜம்ப் வந்தாச்சுப்பா. சரி, இது என்னது? இது இது கேம் சேவ் பண்ணலாமா? அதில் ஒன்றும் பண்ண முடியலையே.
அப்போ அதை பேச அதிகாரிகள் அவங்கள பத்தி நீ விமர்சனங்களை வை, குறைகளை
சரி, மேலே போய் பார்ப்போம். ஓ ஐயோ, சே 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 சே, என்ன இப்படி வா, இப்படி வந்தது.
தாராளமா சொல்லு. தனிப்பட்ட விதத்துல அவங்களை காட்டாததுன்னா அவங்க மேல
ஓ பா, லாங் ஜம்ப்பு.
நீ குறைகள்
இன் அந்த ட்ராம்ப்ளைன் மாதிரி இருக்காது, யூஸ் பண்ணலாம் போல இருக்கு. லாங்காக ஒரு ஹைட்டில், நல்லா ஹைட்டில் ஜம்ப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம் போல இருக்குது. நல்லா இருக்கே இது.
அவங்க வந்து
இது எந்த கேமில் எங்கே யூஸ் ஆகும்னு தெரில.
உனக்கு
அது மேலே என்னமோ இருக்குப்பா, அது எடுக்கலான்னு பார்த்தா எடுக்க முடியல. சரி ஓகே, இங்கே யார் ஸ்ட்ரேஞ்சர்?
இந்த மாதிரியான விஷயம். இப்போ இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க எனக்கு
பேசலாம். ஓகே, பேசலாம் போல இருக்குது. ஏய் ஸ்ட்ரேஞ்சர், என்ன தொலைஞ்சிட்டியா?
அதனால அப்போ நான் பயஸ், ஒரு ஸ்டாண்ட் நான் பயஸ், ஸ்டாண்ட் பயஸ் சரியா?
என்ன பதில் கொடுக்கலாம்? ஆமாம், தொலைஞ்சிட்டேன். In my experience grasslands
அதுல நான் என்னைக்காவது
speaker shelters.
ஆனா நீ Stalin நல்லவர், உதவானதி நல்லவர், முக ஸ்டாலின் நல்லவர் ஆனா அப்படின்னு கேட்கிறாங்க.
Oh, thank you.
அந்த இடத்துல வந்து ஒரு உண்மை அப்ப நீ பேசுறது வந்து எந்த வித நம்பகத்தன்மையானது அப்படின்னு பார்வையாளர்
Pickup okay.
I am not getting
ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது ஆ ஸோ ஓகே ஒரு நிமிஷம் இருங்க.
தற்போதைய தெரியுமா?
ஸ்டடி இவன் ஒரு கிளைடர் வச்சுருக்கான்.
ஒருத்தர் வந்து போதை பொருளே
இந்த கிளைடர் இல்லாமல் நம்ம இங்கேருந்து போக முடியாது. அடுத்த ரேல ரேலம்க்கு யூஸ் பண்ணி போகணும். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் எடுத்துகிட்டு போன்றான். ஓகே,
கேள்வியே இல்லை. நீ காரை நிறுத்திட்ட அப்படின்னு
அடுத்த அதாவது இங்கே பக்கத்து மவுண்டைன் பீக்குக்கு நம்ம போகணுன்னா இது இதை வச்சு நம்ம இந்த கிளைடர் யூஸ் பண்ணி போகலாம்.
நிக்கலாம். அவங்கள்ட்ட எதிர்த்தரப்புல நிறைய
ஓகே,
ஆனா அதுல தப்பே இல்லை.
போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டீப் பிரெத் எடுத்துக்க சொன்னோம். ஓகே, இப்போ நம்ம போக வேண்டிய இடம் அங்கே தான் இருக்குது போல இருக்குது.
அது தப்பு இல்லை. அதே மாதிரி
ஓ, கிளைடர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுதுப்பா.
ஏன் அபாயமான?
இது எதுக்கு வச்சுருக்காங்க ஒன்றும் புரியல. சேவ் பண்ணுறதுக்கா என்னன்னு தெரியல இது. ஓகே, ரெயின் நல்லா வருது. இப்போ நம்ம அந்த ஸ்டாமாக இருக்குது. இப்போ நம்ம இந்த இதில் தான் மழை நல்லா பெஞ்சிட்ருக்கு.
இல்லை.
அதே தான் சொல்கிறாங்க, கிளைடர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும், நீங்கள் ஃபால் ஆனால் போதும், அதை குதிச்சா போதும். மவுண்டனில் குதிச்சா நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்காக போயிடலாம். இங்கே ட்ராம்ப்ளின் இருக்கா? ஓ, ஓகே ஓகே ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு ஓப்பன் ஆயிடுச்சு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அங்கே தான் போகணும், ஸ்ட்ரைட்டாக போகணும். ஓ, நல்லா இருக்குப்பா இது. என்ன ஒரு அனிமேஷன்.
அவன் நாலு கோடி ரூபாய் அபார்ட்மெண்ட், அவன் நாலு கோடி ரூபாய் அபார்ட்மெண்ட்
நான் தேர்ட்டி எஃபிஎஸில் தான் விளையாடிட்டுருக்கேன். சிக்ஸ்டி எஃபிஎஸில் வச்சா எப்படி இருக்கும்னு தெரில, நல்லாயிருக்கும். இங்கே இப்போ ஓகே, நம்ம ஒரு குகைக்கு வந்திருக்கோம். என்ன என்னது இது? பக்கெட் மாதிரி இருக்குது. ஓகே, இங்கே ஒரு பியர் இருக்குது. என்னடா இப்படி இருக்குது இது? ஸோ ஸ்டெடி அப்படின்னு ரொம்ப நேரம்
ஸ்டாலின் நல்லவன்,
oh சாரி.
நல்லவன், மு க ஸ்டாலின் நல்லவன் இல்ல, எதிரிலேருந்து
ஓகே சரி, இது என்ன பண்ணிட்டு டாக்கிங் அண்ட் ஹங்க்ரி ட்ரூலி.
என்னுடைய எதிரியா யாரையும் சிறையில் அனுபவிக்கிறது
இந்த கரடி பொம்மை வந்து இந்த பக்கெட்டில் ரொம்ப நேரம் மாட்டிகிட்டு இருக்கு போல இருக்குது. பசி பட்டினியும் ரொம்ப நேரம் இருந்திருக்கு போல இருக்குது. நம்ம இதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஓகே, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்லுது. இங்கே அந்த பாறை அதெல்லாம் கொஞ்சம் உடைக்கணுமா? ஓகே, இது என்னது இது? இது என்னது இது? இது ஓகே, இந்த ஆக்ஸை வச்சு உடைக்க சொல்லுது. சொல்லுது. இங்கே உடைப்போம். நீ உடைக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் போனஸ் கிடைக்குதுப்பா, காயின்ஸு அதெல்லாம் இருக்குது.
எங்கே போகிறோம்? சரி ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறது தெரியலையே. இந்த கொக்கைக்குள்ளே வந்துட்டு நம்ம டார்கெட் அங்கே இருக்குது. ஓ, பக்கத்து வில்லேஜில் யாருக்கும் நம்மளுக்கு நம்ம உதவி தேவைப்படுதான். இப்படி போக முடியுமா? ஓ சரி. ஓ என்னது இது? கிளைடர் ஓப்பன் ஆகுது, போக மாட்டேங்குதே, மூவ் ஆக மாட்டேங்குது, நேராக போக மாட்டேங்குது. கீழே விழுந்துருவோம் போல இருக்குது. My God. ஓ, இங்கே ஒரு லேண்ட் இருக்குது. இப்போ எப்படி அந்த சைடு போகிறது? ம் இப்படி குதிச்சா மூவே ஆக மாட்டேங்குது, நகர மாட்டேங்குது. குதிச்சு பார்ப்போமா? போகுது. ஓகே ஓகே, ஹைட்டு போகுது, போகுதுப்பா, போகுது. என்னடா இது? இது இங்கேயே கிளிச்சாகி அப்படியே இந்த இடத்துக்கே தான் திருப்பி வருது. போக மாட்டேங்குது, இதுக்கு மேலே போக மாட்டேங்குது. என்னடா இது? தண்ணி ஏதோ தண்ணியில் குதிக்கிற மாதிரி இருக்குது. கீழே அது க்ளவுடு, இது மேகமூட்டத்துக்கு மேலே ஏறி குதிச்சிட்ருக்கேன் நான். ச்சே, இந்த சைடு வழி இருக்கா? நம்ம நான் அங்கே போயிட்டுருக்கேன் நான் பாட்டுக்கு. என்ன? ஓ, இதுதான் இவங்க உனக்கு தான் உதவி செய்யப்பட்டிருக்கா? என்ன இது? I'm still spirit. இது ஒரு ஸ்பிரிட்டா? இதுக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்பிரிட்டுக்கு உதவி செய்யணும். இந்த ஸ்பிரிட்டுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது போல இருக்கு. நம்ம உதவி இதுக்கு உதவி செய்யணும். இது கொண்டு போய் அதோட வில்லேஜில் கொண்டு போய் நம்ம இதை சேர்க்கணும். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு டாஸ்க்கு போல இருக்குது. இங்கே என்ன இருக்குது? ஆட்ச் மாதிரி நம்ம இருக்கும். ஓப்பன் பண்ணு. ஓகே, இந்த மாதிரி இருக்கும். இங்கே யார் பாரு? இது யார்?
இவனுக்கு நம்ம இதை உடைக்க உதவி செய்யணுமா? கரெக்டாக அந்த சர்க்கிளில் வரும்போது அடித்தா கரெக்டாக உடையுதுப்பா. மிஸ் ஆகிடுதுதான். Okay, perfect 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 perfect. Okay okay, நம்ம அவனுக்கு ஹெல்ப் பண்ணால ஸ்ட்ரேஞ்சர் நம்மளுக்கு ஒரு ஆஃபர் பண்ணுறானா? ஓகே, என்ன ஆஃபர் பண்ணுறாங்க? ம் அக்செப்ட், ஆஃபர் அக்செப்ட் பண்ணியாச்சு. இது என்னடா அது? குதிரை, வெள்ளை குதிரையா? குதிரையா ஆடான்னு தெரியலையே, பார்க்க அப்படி தான் தெரியுது. பார்க்க குதிரை தான், பறக்கும் குதிரை. குதிரை பறக்குதுப்பா. ஓகே, நம்ம இதை வச்சு தான் இப்போ நம்ம அந்த நெக்ஸ்ட் வேர்ல்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இங்கே டைட்டில் போடுறாங்க Spirit Crossing. பக்கத்தில் இருக்கிற வில்லேஜுக்கு இப்போ நம்ம இந்த ஸ்பிரிட்டை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி இதுக்கு அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும். என்ன மெசேஜ் வருது? Kindness of strangers. ஓ, நம்ம இப்போ இங்கே உட்காந்தா நம்ம ஸ்ட்ரேஞ்சர் நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்க போல இருக்குது. Sit and chat. இது ஓப்பன் பண்ண ஆன்லைன் கேமு. நம்மள மாதிரி நிறைய பேர் வருவாங்க போல இருக்குது இந்த கேமில். Climb the time stamina. Okay. ஓ, மேலே ஏறினா ஸ்டெமினா குறையுமா? சரி, இங்கே ஒரு ட்ரெயின் இருக்குது. ட்ரெயினில் தான் போகணும் போல இருக்குது. ஆமாம், ஓகே, ட்ராவல். ஓ, கேம் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்லைட்டாக போகுது. ஆனால் ஸ்டோரி ஸ்டோரி இருக்கும்னு நினைக்கிறேன் கேமில். கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் யூடியூப்பில் பேசி போடுறேன், ஓகேங்களா? இவன் என்னடா வள வளன்னு பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் போடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி, இது என்ன? Village centre discover. Okay. ம் இங்கே நம்மள மாதிரி நிறைய பேர் இருக்காங்கப்பா. ஓகே, உங்ககிட்ட பேசி பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து காசு அப்படின்ற ஒருத்தவங்கள மீட் பண்ணணும். அவங்கக்கிட்ட தான் இதை இந்த ஸ்பிரிட்டை கொண்டு போய் சேர்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம இங்கே வெட்டியாக நம்ம இவங்ககிட்ட பேசலாமா அவங்ககிட்ட பேசலாமா பார்த்துட்ருக்கோம். ஓகே, என்ன யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரி தெரில. ஓகே, நம்ம கோல் கோல் என்னன்னு போய் பார்க்கலாம். ஓகே, காசு போய் மீட் பண்ணுவோம். இப்படி இப்படி போகணுமா? ம். இந்த வில்லேஜ் நல்லா இருக்குது. நல்லா ஒரு ஃபெஸ்டிவல் மோடில் இருக்குது. பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குது. ஓகே, இந்த ஸ்டெப்ஸில் ஏறி வந்துட்டோம். இது டெம்பிள் மாதிரி இருக்குது. ஓகே, ஸ்ட்ரேஞ்சர் கூட. ஓ, இதுதான் காசு போல் இருக்குது. நம்ம இப்போ இப்போ காசு கூட பேசுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். Okay, bye.